தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கில் சாலையில் திடீரென நூற்று அறுபது அடி ஆழத்திற்கு ராட்சத பள்ளம் ஏற்பட்டது. நகரின் மையப்பகுதியில் உள்ள மருத்துவமனைக்கு அருகே ஒன்பதாயிரத்து அறுநூறு சதுர அடி பரப்பளவில் ஏற்பட்ட பள்ளத்திற்குள் வாகனங்களும் மின்கம்பங்களும் விழுந்தன. பூமிக்கடியில் ரயில் செல்வதற்காக அமைக்கப்பட்டு வரும் சுரங்கப்பாதை சரிந்ததால் பள்ளம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.